2016ஆம் ஆண்டிற்கான சாகித்ய அகாடமி தமிழ் மொழி விருது எழுத்தாளர் வண்ணதாசனுக்கு வழங்கப்பட்டது. டெல்லியில் இன்று நடைபெற்ற நிகழ்ச்சியில் தமிழ் உட்பட 24 இந்திய மொழிகளில் சிறந்த படைப்புகளை வழங்கிய எழுத்தாளர்களுக்கு விருது வழங்கப்பட்டது. தமிழில் ஒரு சிறு இசை என்ற நாவலுக்காக திருநெல்வேலியைச் சேர்ந்த எழுத்தாளர் வண்ணதாசனுக்கு சாகித்ய அகாடமி விருது வழங்கப்பட்டது. மேலும் 1 லட்சம் ரூபாய் பரிசும் அவருக்கு வழங்கப்பட்டது. இந்த விருது பெற்றது தனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிப்பதாக வண்ணதாசன் தெரிவித்துள்ளார்.
இந்த சாகித்ய அகாடமி விருது அறிவிக்கப்பட்ட தினத்தை விட அதை பெறுகிற இந்த நேரம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியாக இருக்கிறது. ஒரு கடந்த 50 அல்லது 55 ஆண்டுகளாக எழுதி கொண்டிருக்கிற ஒரு படைப்பாளி என்கிற முறையிலே என்னுடைய ஒரு நல்ல ஒரு முதிர்ந்த ஒரு எழுத்துக்கு ஒரு தேசிய அங்கீகாரம் கிடைப்பது என்பது எல்லா கலைஞனையும் போல என்னளவில் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிற தருணமாக இருக்கிறது.